அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நாகேஷ் குக்குனூர் இயக்கத்துல the Hunt the Rajiv Gandhi Assassination Case அப்படிங்கிற ஒரு இணையத்தொடர் சோனி லைவ் அப்படிங்கிற அந்த இணையதளத்துல வெளியாகி இருக்குது. அதனுடைய செயலிலே வெளியாகி இருக்குது. இந்த இணையத்தொடர் அடிப்படையில ஒரு புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு அனிருத்ய மித்ரா அப்படிங்கிற ஒருவருடைய ninety days the true story of the hunt for Rajiv Gandhi's assassins அப்படிங்கிற ஒரு புத்தகத்தை அடிப்படையாக கொண்டு எடுக்கப்பட்டிருக்கு. இது வந்து ஒரு ஆறு எபிசோட் கொண்ட இணையத்தொடர். இந்த இணையத்தொடர்ல ராஜீவ்காந்தியினுடைய உண்மையான கொலை குற்றவாளிகளை கண்டறிந்தார்களா அல்லது கண்டறிவதில் அந்த சிறப்பு புலனாய்வு குழுவான எஸ்ஐடிக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருந்துச்சு, உண்மையா இந்த வெப் சீரிஸ் என்னென்ன சொல்லுது, இதெல்லாம் உண்மையா, இது எதை எதெல்லாம் தவற விட்டுருக்கு, இது கொட்டி தீர்த்த வன்மங்கள் என்னென்ன, அதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் சொல்லுகின்ற பதில் என்ன அப்படிங்கிறத பத்தி தான் இந்த காணொலியில பார்க்க இருக்கிறோம். வாங்க பார்க்கலாம். தி ஹண்ட் அப்படிங்கிற இணையத்தொடர் சோனி லைவ்ல கடந்த ஜூலை நான்காம் நாள் வெளியாகி இருக்கு. ஜூன் இருபத்தி மூன்றாம் நாளே இது வந்து ஒரு ட்ரெய்லராக ஒரு முன்னோட்ட காணொலி வந்து யூடியூப்ல பதிவேற்றப்பட்டது. அப்பவே இதை பத்தி பேச நினைச்சேன். ஆனாலும் கூட ஒரு இணையத்தொடர் வருதுன்னா அதை பார்த்துட்டு அதுல ஒருவேளை உண்மையை சொல்லி நம் தரப்பு நியாயங்களை எல்லாம் சொல்லி அதுல அந்த விசாரணைகள் நடந்த அந்த குளறுபடிகள் அந்த கோளாறுகள் அதையெல்லாம் சொல்லியிருந்தாங்கன்னா நல்ல விஷயமாச்சே, அந்த இணையத்தொடரை வந்து நாம வரவேற்கலாம் தானே அப்படின்னு கூட நான் நினைக்கிறது உண்டு. பலரும் அப்படி வந்து யோசிக்கலாம், அப்படி ஒரு இணையத்தொடர் வரலாமே அப்படின்னு கூட நினைக்கலாம். அனிருத்ய மித்ரா எழுதிய நைன்டி டேஸ் அப்படிங்கிற புத்தகத்தை அடிப்படையாக கொண்டுதான் இந்த இணையத்தொடர் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சோனி லைவ் நிறுவனமே அவங்களுடைய டிஸ்கிளைமர்ல கொடுக்குறாங்க. அப்போ அந்த புத்தகத்தை படிச்சு நம்ம அதை வந்து விமர்சிக்கலாம். ஆனால் விதிவசம் அந்த புத்தகத்தை வந்து உடனடியாக வாங்க முடியல. ஸோ இந்த பிரச்சனையின் காரணமாகத்தான் சரி இந்த இணையத்தொடர் வரட்டும், இதை பார்த்துட்டு அதற்கு பிறகு நம்முடைய விமர்சனங்களை வைப்போம் அப்படின்னு தள்ளி போட்டேன். முதல்ல இந்த இணையத்தொடர் மீதான விமர்சனம், அதற்கு பிறகு இதற்கு அண்ணன் சீமான் அவர்கள் எழுப்பும் கேள்விகள், இது அதுபோக இன்னும் சில முக்கியமான தகவல்கள், இதையெல்லாம் வைத்து இந்த இணையத்தொடர் தொட்டவை என்ன, தவறவிட்டவை என்ன, எல்லாவற்றையும் இந்த காணொலியில பார்க்கிறோம். நாகேஷ் குக்குனூர் இயக்கிய இந்த இணையத்தொடர் ஜாட் பட வரிசையில இன்னொரு குப்பை அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஜாட் படம் எப்படி இருந்துச்சு, அதுல என்னென்ன வன்மங்கள்லாம் கொட்டப்பட்டுருச்சு அப்படிங்கிறத அதையும் ஒரு தனியாக காணொலியா போடுறேன். அந்த காணொலியும் முழுமையா பாருங்க. அதுல எவ்வளவு வன்மங்கள் இருக்கு, எவ்வளவு பொய்கள் இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி இந்த இணையத்தொடர்லையுமே நிறைய பொய்கள் இருக்கு. குறிப்பாக முதல் வன்மம் என்னன்னா இதனுடைய டைட்டில் கார்டு. ஏற்கனவே ட்ரெய்லர் வந்த போது இதனுடைய டைட்டில் கார்டுல அந்த Rajiv Gandhi assassination case the hunt அப்படிங்கிற அந்த வார்த்தையை நீக்கிட்டு அதை பார்த்தீங்கன்னா தமிழ் தேசிய பிரகடனம் அப்படின்னு தலைவர் மேதகுனுடைய பெயரை குறிப்பிட்டு வந்த ஒரு நாளிதழ் செய்தி, அந்த நாளிதழ் செய்தியை வந்து அதனுடைய பின்படமாக வைத்து அதுல வந்து அந்த டைட்டில் கார்டை போடுறாங்க. எவ்வளவு வன்மம்! அந்த தமிழ் தேசிய விடுதலை போராட்டத்தை கொச்சப்படுத்தணும். அப்படி கொச்சைப்படுத்தக்கூடிய இணையத்தொடர்களையும் அப்படி கொச்சைப்படுத்தக்கூடிய ஒரு திரைப்படங்களும் தான் இந்த இந்திய அரசு அனுமதிக்கும், வரவேற்கும். அப்படி ஒரு இணையத்தொடராகத்தான் இந்த இணையத்தொடர் உருவாகி இருக்கு. அதுலயும் இந்த விசாரணையில வந்து எஸ்ஐடி வந்து ரொம்ப நியாயமாக ரொம்ப நாகரிகமா நடந்துக்கிட்ட மாதிரி எல்லாம் காட்டுறாங்க. அக்கா நளினி அவர்கள் வந்து பிடிச்சி உட்கார வச்சு விசாரிக்கும் போது அவங்க வந்து வாந்தி எடுக்கிறாங்க. வாந்தி எடுத்ததை பார்த்து ஒரு பெண் போலீஸ் உடனே சொல்லிட்டாங்க அவங்க கர்ப்பமா இருக்காங்கன்னு. அதுக்கப்புறமா அவங்களை எந்த விதமான துன்புறுத்தலுக்கும் உள்ளாக்கல அப்படிங்கிற மாதிரி ரொம்ப நேர்மையா நடந்துக்கிட்ட மாதிரி ஒரு பொய்யான சித்தரிப்பதில் வைக்கிறாங்க. அக்கா நளினி அவர்கள் எவ்வளவு துன்புறுத்தப்பட்டாங்கன்றத அவங்களுடைய நூலை படிச்சவங்களுக்கு நல்லாவே தெரியும். அவ்வளவு துன்புறுத்தல்களுக்கு பிறகு அவங்க கர்ப்பமா இருக்கிறாங்கன்னு தெரிஞ்ச பிறகுதான் கொஞ்சம் விட்டாங்க. ஆனா இதுல வாந்தி எடுத்த உடனே கண்டுபிடிச்சிட்டாங்க, அவங்க பிடிச்ச உடனே அவங்கள வந்து கர்ப்பமா இருக்காங்க கண்டுபிடிச்சிட்டாங்க. ஆனா எந்த துன்புறுத்தலும் பண்ணலைங்கிற மாதிரி காட்டுறாங்க. முதல்ல இது ஒரு பொய்யான சித்தரிப்பு. இந்த இணையத்தொடர்ல வந்துட்டு முதல் இருபது நிமிடங்களை, முதல் எபிசோடினுடைய இருபது நிமிடங்களை தாண்டும் போது எனக்கெல்லாம் அவ்வளவு கடுப்பு. ஏன்னா இந்த இருபது நிமிடங்களுக்குள்ளேயே அவ்வளவு முறை இயக்கத்தின் பெயரை சொல்லி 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 தலைவர் தான் காரணம் அப்படின்னும், தலைவர் தான் காரணம்னும், அதுபோக இயக்கம் தான் காரணம்னும் பல இடங்கள்ல இந்த காணொலி சொல்ல, இந்த இணையத்தொடர் முழுக்க சொல்லப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட அவங்க தான் அப்படிங்கிற முடிவுக்கே வந்துட்டாங்க. ஆனால் உண்மையாகவே ராஜீவனுடைய மரணம், ராஜீவனுடைய படுகொலை நிகழ்ந்த பொழுது அஸ்ஸாம் தீவிரவாதிகளோ அல்லது பஞ்சாப் காலிஸ்தானி தீவிரவாதிகளோ தான் இதை பண்ணியிருக்கணும் அப்படிங்கிற முதல் சந்தேகம் இருந்தது. அந்த முதல் கட்ட சந்தேகம் இந்த இணையத்தொடர்ல ஒரு வார்த்தை கூட மென்ஷன் பண்ணப்பட்டதா தெரியல. இது ஒரு முதல் குற்றச்சாட்டு. ரெண்டாவது, இந்த இணையத்தொடர் முழுமைக்குமே அவங்கள சுத்தி சுத்தி போறவங்க குறைஞ்சபட்சம் அந்த மோட்டிவ், அதாவது இவங்களுக்கு இந்த இயக்கத்துக்கு ராஜீவை கொல்வதற்கான மோட்டிவ் அப்படின்னு ஒரு மோட்டிவை சொல்றாங்க இல்லையா, அந்த மோட்டிவ் நடந்த கொடூரங்களை பற்றியாவது சொல்லியிருக்கணும். அதை இவங்க சொன்னாங்களான்னு கேட்டீங்கன்னா துளி கூட சொல்லலைன்னு நான் சொல்லுவேன். சில இடங்கள்ல டைலாகா மட்டும் சொல்றாங்க. டைலாகா காமிக்கிறதை விட ஒரு காட்சியாக அதை காட்சிப்படுத்தும் போதுதான் அந்த வழி என்ன, அவங்க தரப்பு நியாயங்கள் என்ன அப்படிங்கிறது அந்த இணையத்தொடரை பார்க்கக்கூடிய நேயர்களுக்கு புரியும். அதை இவங்க செஞ்சாங்களான்னு கேட்டா செய்யல. உண்மையை சொல்லணும்னா ராஜீவ் படுகொலை மீது நடத்தப்பட்ட அந்த தொண்ணூறு நாள் விசாரணை, அந்த நைன்டி டேஸ் இன்வெஸ்டிகேஷனை வந்து நிறைய பேர் வந்து புத்தகமா எழுதுனாங்க, சிலர் படமாவே எடுத்தாங்க. இதுல வந்துட்டு மே கேப்டன் ஏ கே ரவீந்திரன், our major A K ரவீந்திரனாக இருக்கிறார். அவர் வந்து ஒரு திரைப்படம் எடுத்தாரு மலையாள திரையுலகத்துல. ஆக்சுவலா அவர் ஒரு மலையாளி. அவர் ஐபிகேஎஃப்ல வந்து வேலை செய்தவர். அதற்கு பிறகு அவர் வந்து என்எஸ்ஜியில வந்துட்டு ஒரு ஸ்குவாடினுடைய லீடராக இருந்து கேப்டன் ஏ கே ரவீந்திரனாக இருந்து இந்த தொண்ணூறு நாட்கள் ஆபரேஷனையுமே லீட் பண்ண ஒரு நபர். அதனால இந்த தொண்ணூறு நாட்கள் விசாரணையில என்ன நடந்துச்சுங்கிறது ஏ கே ரவீந்திரனுக்கு தெரியும். அவர் வந்து மிஷன் நைன்டி டேஸ் அப்படிங்கிற ஒரு திரைப்படத்தை எடுக்கிறாரு. மம்முட்டி அவர்கள் நடிச்சாரு. அந்த மம்முட்டி நடிச்ச திரைப்படத்துல கூட ரொம்ப அப்பட்டமாக இயக்கத்தை சித்தரிச்சு இயக்கத்தினுடைய இயக்கம் தான் எல்லாத்தையும் செஞ்சது அப்படிங்கிற அளவுல ஒரு குற்றச்சாட்டுகள்லாம் அப்படியே வாரி இறைச்சிருப்பாங்க. ஆனாலும் கூட அந்த திரைப்படத்துல வந்து ஒரு சில ஒரு சில நியாயங்களை நான் சொல்ல முடியும். என்னன்னா, அங்க வந்து ஒரு ஒரு நபர், ஒரு அந்த இலங்கையில இருந்த ஒரு ஒரு தமிழ் தம்பி, அந்த தமிழ் தம்பி வந்து ஐபிகேஎஃப்ல இருந்த இந்த ஏ கே ரவீந்திரனுக்கு ஏதோ உணவு கொண்டு வர்ற மாதிரியான ஒரு காட்சி, அதுல நட்பாயிருவாங்க ஏ கே ரவீந்திரனும் அந்த தம்பியும். அதற்கு பிறகு அந்த தம்பி வந்து அந்த தம்பியுடைய குடும்பம் ஐபிகேஎஃப் அங்கிருந்து போனதற்கு பிறகு அந்த தம்பியுடைய குடும்பம் வந்து சிலரால, குறிப்பா சிங்களவர்களால வன்முறைக்குள்ளாக்கப்பட்டது, அவங்க குடும்பமே அழிஞ்சிருச்சு. அதற்கு பிறகு அந்த தம்பி வந்து ஆயுதத்தை கையில ஏந்தி தீவிரவாதியா மாறுறாரு அப்படிங்கிற மாதிரியான ஒரு காட்சியை வச்சு குறைஞ்சபட்சம் அந்த தம்பி பாதிக்கப்பட்டாருங்கிற சொன்னாங்க. ஆனா அதுலயுமே நிறைய கோளாறுகள்லாம் இருக்கு. ஆனா என்னன்னா ஐபிகேஎஃப் போனதுக்கு அப்புறம் தான் அதெல்லாம் நடந்துச்சுன்னு சொன்னாங்க. ஐபிகேஎஃப் இருக்கும்போது எவ்வளவு நடந்துச்சுங்கிறதெல்லாம் சொல்லல. ஸோ இப்படி நிறைய படங்கள் வந்திருக்கு. இந்த மிஷன் நைன்டி டேஸ்ங்கிற திரைப்படம் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு, அதாவது போராட்டம், போர் போர் நடந்து கொண்டிருந்த காலகட்டங்கள் வெளிவந்துச்சு. இந்த மேஜர் ஏ கே ரவீந்திரன் தான் செய்த எல்லா தவறுகளையும் மறைச்சு அந்த படத்தை வெளியிட்டாரு. பட இந்த இணையத்தொடர் இந்த இணையத்தொடர்ல அந்த மாதிரி சில விஷயங்கள் வெளியே வந்திருக்குது. குறிப்பாக ஏ கே ரவீந்திரன் அக்கா நளினி அவர்களை எப்படி சித்திரவதை செய்தார் அப்படிங்கிறதுல ஒரு சின்ன காட்சி மட்டும் வருது. அது என்னன்னா, இந்த ஏ கே ரவீந்திரன் வந்து நளினி அவர்களை ஒரு அநாகரிகமான முறையில், அதாவது பாலியல் வன்முறை துன்புறுத்தல் செய்யற மாதிரி, பாலியல் துன்புறுத்தல் செய்யற மாதிரி உள்ள போய் நடிக்கிற மாதிரியான ஒரு காட்சி. உண்மையாகவே அக்கா நளினி அவர்களுக்கு எவ்வளவு சித்திரவதைகள் நடந்தது, எவ்வளவு கொடுமைகள் அந்த சிறைக்கூட்டில் நடத்தப்பட்டது அப்படிங்கிறதெல்லாம் இந்த இணையத்தொடர் காட்டல. ஒரு மைல்டா அவங்கள்ட்ட உண்மையை வர வைக்கிறதுக்காக மட்டும் ஒரு தந்திரமாக அதை கையாண்டார்கள் அப்படிங்கிற மாதிரி அதை காட்டுறாங்க அப்படிங்கிறது மட்டும்தான் இந்த விஷயம். ஆனா அதுல ஏ கே ரவீந்திரன் எவ்வளவு கொடூரமானவருங்கிறத இதுல வந்து நடிப்புன்ற மாதிரி காமிச்சிருக்காங்க. அது தவறு. அக்கா நளினி அவர்கள் அவங்களுடைய புத்தகத்துல சொல்லியிருக்காங்க. இந்த ராஜீவ் கொலை மறைக்கப்பட்ட உண்மைகளும் பிரியங்கா நளினி சந்திப்புங்கிற இந்த நூல் ஐயா ஏகலைவன் அவர்களுக்கு இதுல ஒரு நன்றி சொல்லணும். அவர் இவங்க எழுதின ஒரு நூல். இதுல வந்துட்டு நிறைய உண்மைகளை சொல்றாங்க, என்னென்ன சித்திரவதைகளுக்கு உள்ளானாங்க, எப்படியெல்லாம் எங்களை விசாரிச்சாங்க அப்படிங்கிறது. இது போக இந்த இணையத்தொடர்ல மற்றொரு முக்கியமான விஷயத்தை காட்டுறாங்க. அதனா சாட்டானிக் ஃபோர்ஸ், அதாவது ஐபிகேஎஃப் இலங்கைக்கு போய் செய்த அட்டூழியங்கள், அநியாயங்கள், கொடூரங்கள் எல்லாவற்றையும் ஒரு நூலாக தொகுத்து இயக்கம் வெளியிட்டது. அந்த நூல் வந்து இந்த படத்துல வந்து அச்சிடுற மாதிரியான ஒரு இடம் காட்டப்படுது. அதுல அந்த அதிகாரி வந்து போய் அந்த சாட்டானிக் ஃபோர்ஸ் புக்கை கையில எடுத்துட்டு, சாட்டானிக் ஃபோர்ஸ் இந்த உலகத்துல நடக்கிற எல்லா குற்றங்களுக்கும் காரணம் ராஜீவ்காந்தி ஒருத்தர் தான் அப்படிங்கிறது தான் இவங்களுடைய தியரி அப்படின்னு அந்த புத்தகத்தை பார்த்து சொல்றாரு. உண்மையை சொன்னா சாட்டானிக் ஃபோர்ஸ் அப்படிலாம் சொல்லவே இல்லை. ராஜீவ்காந்தி கொஞ்சம் கூட கருணையற்று நாடாளுமன்றத்தில் மக்கள் கொல்லப்படுகிறார்கள்னு பல்வேறு நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கதறி துடித்த போது கூட கொஞ்சம் கூட கருணையே இல்லாம அவர் ஒரு அரை மணி நேரம் எஞ்சி எஞ்சி நின்று பேசினார். பேசிட்டு உட்கார்ந்து நாடாளுமன்ற சபாநாயகராக இருந்தவர் மூலமாக மற்றவர்களெல்லாம் அடக்கி உட்கார வைத்தாரே தவிர்த்து ராஜீவ்காந்தி ஒரு ஜனநாயகமிக்க நாடாளுமன்றத்தை கூட நடத்தல. தன்னுடைய தாயின் மரணத்தின் காரணமாக ஏற்பட்ட அனுதாப அலை இருக்கு இல்லையா, அந்த அனுதாப அலையின் காரணமாக ஒரு பெரிய அனுதாப அலை நாடு முழுக்க இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனடியாக நாடாளுமன்றத்தை கலைத்து உடனடியாக தேர்தலை நடத்தி அப்படிதான் நானூத்தி இருபத்தி நாலு சீட்டு வின் பண்ணாரு. அந்த நானூத்தி இருபத்தி நாலு சீட்டு போக மிச்ச ஒரு நூறு எம்பிக்கள் இருந்தாங்க. அந்த நூறு எம்பிக்கள் தான் அன்னைக்கு ஐபிகேஎஃப் வந்து வாபஸ் வாங்கலாம், குறைஞ்சபட்சம் இன்னைக்கு போரையாவது நிறுத்துங்க, மக்கள் கொல்லப்படுறாங்கன்னு கதறினாங்க. அந்த நூறு நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் வாய்பொத்தி அமரச் செய்தவர் தான் இந்த ராஜீவ்காந்தி. இந்த சாட்டானிக் ஃபோர்ஸுக்கான காரணம் அதுதான். அந்த புத்தகம் இந்தியாவில் தடை செய்யப்பட்டிருக்கிறது, அதை அவங்க காமிக்கிறாங்க. அதற்கு பிறகு அக்கா நளினி அவர்கள், அண்ணன் ரவிச்சந்திரன் உட்பட பலரும் கண்டுபிடிக்கப்பட்டதெல்லாம் சொல்றாங்க. அதுல சாந்தன் அப்படிங்கிற நபர், அந்த சாந்தன்கிற நபர் யாரு? அவர் உண்மையாகவே சாந்தன் தானா, வேற வேற சாந்தனா? இந்த கேள்விகள்லாம் இருக்கு. அதுல வேற சாந்தன்கிறது தான் உண்மை. அவர் ஒரு அப்பாவி, ஒரு அப்பாவி, எந்த பாவமும் அறியாதவர், சிறை கொட்டடியில் கிடந்து கஷ்டப்பட்டாருங்கிற விஷயத்த ஐயா ஏகலைவன் உட்பட பலரும் பல சாட்சியங்கள் மூலமாக வெளியே கொண்டு வந்திருக்காங்க. இன்னைக்கு கூட எனக்கு தெரிஞ்சு நான் வந்து சமூக வலைத்தளங்களை ஒரு பதிவு பார்த்தேன். ஸோ இவ்வளவு உண்மைகள் இருக்க இதுல எந்த உண்மையுமே இந்த இணையத்தொடரினுடைய ஆறு எபிசோடும் கன்சிடர் பண்ணவே இல்லை. குறிப்பாக ஒரு இணையத்தொடர்ல ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து எபிசோடு கூட வைக்கலாம். இதுல ஆறு எபிசோடு வரைக்கும் இந்த தொண்ணூறு நாட்களுக்கான ஆப்ரேஷன் பண்ணிட்டாங்க. அதற்கு பிறகு ஒரு நாலு எபிசோடு எக்ஸ்டெண்ட் பண்ணி அதுல நிறைய விஷயங்களை வச்சிருக்கலாம். ஆனால் ஆறு எபிசோட தொண்ணூறு நாட்களை தாண்டவே கூடாது அப்படிங்கிற ஒரு ஒரு உறுதிப்பாட்டோட அந்த இந்த இணையத்தொடரை எடுத்திருக்காங்க. ஏன்னா தொண்ணூறு நாட்களுக்கு பிறகு நிறைய விஷயங்கள் வெளியே வந்துச்சு. அது எதையுமே இவங்க வெளியே சொல்ல மாட்டேங்கிறாங்க. முதல்ல அந்த தொண்ணூறு நாள் என்ன நடந்துச்சு, அதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு, அண்ணன் சீமான் அவர்கள் கேட்ட கேள்வி என்ன, இது எல்லாத்தையுமே நாம இந்த புத்தகத்தின் வழியாக பார்க்க போறோம். இது வந்து அண்ணன் ராபு ரவிச்சந்திரன் அவர்கள் சிறை கொட்டடியில் இருந்தபோது எழுதிய ஒரு முக்கியமான நூல், ராஜீவ் கொலை சிவராசன் டாப் சீக்ரெட் அப்படிங்கிற ஒரு முக்கியமான நூல். இந்த நூல்ல அண்ணன் சீமான் அவர்கள் ஒரு அணிந்துரை எழுதியிருக்காங்க. அதுல அவர் கேட்கிற மிக முக்கியமான கேள்விகள்ல ஒன்று ரெண்டு மட்டும் நான் படிச்சு காட்டுறேன். குறிப்பாக ராஜீவை கொல்ல பயன்படுத்தப்பட்ட அந்த வெடிகுண்டு அது எங்க செய்யப்பட்டது, அது யார் செஞ்சா, அது யாருடைய மேக் அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இந்த திரைத்தொடர்ல, இந்த இணையத்தொடர்ல அதை சிவராசன் தான் செஞ்சாரு, அதற்கு தலைவரே வந்து ஒப்புதல் கொடுத்ததாக ஒரு காட்சி சித்தரிக்கிறாங்க, தலைவராக ஒருவரை சித்தரிக்கிறாங்க, தலைவர் தான் அந்த திட்டத்தை முழுமையாக ஒப்புதல் கொடுத்ததாகவும் கண்மூடித்தனமாக போகிற போக்களை அனிருத்திய மித்ராவினுடைய அந்த புத்தகத்துல சொல்லப்பட்டதான் கூட எனக்கு தெரியல. ஆனால் நாகேஷ் கொக்குனூர் அதை அப்படியே வந்து எடுத்து வச்சிருக்காரு. எனக்கு தெரியாம தான் கேட்கிறேன், இந்த ஆந்திரர்களுக்கும் வட இந்தியர்களுக்கும் மலையாளிகளுக்கும் நம்ம மேல என்னதான் வன்மம்னு தெரியல, எல்லாரும் சேர்ந்து இந்த வேலையை பாக்குறாங்க. இதுல ஒரு நாயர் கூட இந்த ப்ரொடக்ஷன் டீம்ல இருக்காரு. நாகேஷ் குக்குனூர் ஒரு ஆந்திரர்னு சொல்லப்படுறாரு. சில வட இந்தியர்களும் இதுல இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட நிறுவனங்கள் பல வட இந்தியர்களுக்கு சொந்தமானது. ஸோ இப்போ இதெல்லாம் கேட்கும்போது ஏன் இவ்வளவு உண்மைகளை மூடி மறைக்கிறாங்கன்ற ஒரு கேள்வி வருது. என்ன உண்மையை மூடி மறைக்கிறாங்கன்னா, இந்த வெடிகுண்டு உண்மையாக தயாரிக்கப்பட்டது சிங்கப்பூர்ல இருந்த ஒரு அமெரிக்க நிறுவனத்தினுடைய கையெறி குண்டு, கிரானைட்ல உள்ள எஸ்எஃப்ஜி எயிட்டி செவன் அப்படிங்கிற ஒரு கையெறி குண்டுல இருக்கக்கூடிய வெடிமருந்து தான் அந்த வெடிகுண்டுல பயன்படுத்தப்பட்டிருக்கு. அந்த கையெறி குண்டுகள்ல இருபத்தைந்தாயிரம் கையெறி குண்டுகளை இலங்கை அரசு கொள்முதல் செய்திருக்கு. ஸோ முதல்ல ஏன் வந்து இந்த கனெக்டை வந்து ஆய்வு செய்யலை அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. இந்த ஆய்வு அறிக்கையை, இந்த வெடிகுண்டு செய்யப்பட்டதற்கான ஆய்வறிக்கையை இந்திய இராணுவத்தினுடைய வெடிகுண்டு நிபுணரான மேஜர் சபர்பாலின் அப்படிங்கிறவர் தான் கொடுக்குறாரு. அவர் அண்ணன் ராபோ ரவிச்சந்திரன் அவர்கள்ட்ட பேசின அந்த உரையாடலுமே இதுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அதுலயும் தெளிவாக தெரியுது எந்த விதத்திலும் இதற்கும் இயக்கத்திற்கும் எந்த தொடர்புகளும் இல்லை அப்படிங்கிறத மிக தெளிவாக அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. மேஜர் சபர்வால் கொடுத்த அறிக்கையை ஏற்காமல் அதற்கு பதிலாக வேறு அறிக்கையை கேட்கிறது சிபிஐ அப்படிங்கிற ஒரு கேள்வியை அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கிறார். அதுபோக அண்ணன் ராபு ரவிச்சந்திரன் அவர்களுக்கும் மேஜர் சபர்வாலினுக்கும் இடையில் நடந்த அந்த உரையாடல், இந்த வெடிகுண்டு எங்க செய்யப்பட்டது அப்படிங்கிறது குறித்த உரையாடலை இந்த நூல்ல அண்ணன் ராபு ரவிச்சந்திரன் அவர்கள் பதிவு செய்கிறாரு. அந்த உரையாடலும் தெளிவாக சொல்கிறது இதற்கும் இயக்கத்திற்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை அப்படிங்கிறத உறுதி செய்யுது. அதற்கு பிறகு இன்னும் சில கேள்விகளை அண்ணன் சீமான் அவர்கள் கேட்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்கு அக்டோபர் முப்பதுல ராஜீவ்காந்தி அவர்கள் பிரதமராகிறாரு. கிட்டத்தட்ட ஒன்று ரெண்டு மாதங்கள்லேயே தேர்தல் நடந்து முடியுது. எண்பத்தி அஞ்சுல முதல் முறையாக தேர்தலை கண்ட பிறகு பிரதமராகிறார். எண்பத்தி ஆறுல சிஐஏ ஒரு முக்கியமான உளவுத்துறை அறிக்கையை கொடுக்குறாங்க. India after Rajiv Gandhi, India ராஜீவ்காந்திக்கு பிறகு என்னவாகும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அறிக்கை. அதாவது ஒரு வருடம் மட்டும்தான் ராஜீவ்காந்தி ஆட்சி செய்து முடிச்சிருக்கிறார். அந்த நேரத்திலேயே கிட்டத்தட்ட ரெண்டு வருடம் கூட வச்சுக்கலாமே, ரெண்டு வருடத்துக்குள்ளேயே, ரெண்டு வருடம் முடிவதற்கு முன்பே சிஐஏ, அதாவது அமெரிக்காவுடைய உளவுத்துறையான சிஐஏ ஏன் இப்படிப்பட்ட ஒரு அறிக்கையை கொடுக்கணும்? அந்த அறிக்கை வந்து கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு வெளியாச்சு. ஆனா அது ஒரு கிளாசிஃபைட் டாக்குமெண்ட்டாக சென்சார் செய்யப்பட்டு, தணிக்கை செய்யப்பட்டு, சில வார்த்தைகள் மறைக்கப்பட்டு, சில பக்கங்களே மறைக்கப்பட்டு தான் அந்த இருபத்தி மூணு பக்க சிஐஏ உடைய அறிக்கை வெளியாச்சு. அதுல நிறைய விஷயங்கள் பேசப்படுது. குறிப்பாக ராஜீவ்காந்தி கொல்லப்பட்ட பிறகு பிரணாப் முகர்ஜியோ அல்லது நரசிம்மராவோ பிரதமர் ஆவார்கள் அப்படிங்கிற ஒரு முக்கியமான விஷயத்த சொன்னிச்சு. அதன்படி நரசிம்மராவ் தான் ராஜீவுக்கு பிறகு காங்கிரஸ்ல இருந்து பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். திமுகவில் தலைவர் மேதகுவின் குரலாகவும் இயக்கத்தின் குரலாகவும் ஒலித்தவர் தான் வழக்கறிஞர் கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள். அவரு இந்த அண்ணன் ராபு ரவிச்சந்திரன் அவர்களுடைய இதே நூல்ல அண்ணன் சீமான் அவர்களுக்கு பிறகு அவரும் ஒரு அணிந்துரை எழுதியிருக்கிறார். அந்த அணிந்துரையில பல கேள்விகளை முன்வைக்கிறார். அதுல முக்கியமான கேள்வி என்னன்னா, மரகதம் சந்திரசேகர், அதாவது தமிழ்நாட்டுல தமிழ்நாடு காங்கிரசுடைய மூத்த தலைவர்களாக இருந்த மூப்பனார், வாழப்பாடி ராமமூர்த்தி போன்ற பல மூத்த தலைவர்களுமே ராஜீவ்காந்தி தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வரலைன்னாலும் தமிழ்நாடு காங்கிரஸ் இங்க வெற்றி பெற்றோம் அப்படின்னு தைரியமாக இருந்த பொழுது இந்த மரகதம் சந்திரசேகர் தான் டெல்லி வரைக்கும் போய் இவங்களை, அதாவது ராஜீவ்காந்தி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு பிரச்சாரத்துக்கு வரணும் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. அதன் அடிப்படையில தான் ராஜீவ்காந்தி அவர்கள் மரகதம் சந்திரசேகர் அவர்களுடைய தொகுதியான ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிக்கு, அந்த தொகுதிக்கு பிரச்சாரத்துக்கு வராரு. அப்போது பிளைட்ல வந்து ராஜீவ்காந்தி அவர்கள் இறங்குறாரு. இறங்கிய பிறகு கார் பயணமாக சென்னையிலிருந்து ஸ்ரீபெரும்புதூருக்கு வர்றாங்க. அப்போது கூட உடன் இருந்தவர்கள் ரெண்டு பேர் தான். ஒன்று மரகதம் சந்திரசேகர் அவர்கள், மற்றொரு ஐயா தா பாண்டியன் அவர்கள். மற்றபடி ரெண்டு பத்திரிகையாளர்கள் அந்த பயணத்தின் போது ராஜீவ்காந்தி அவர்களோட கார்ல ஏறி அந்த பயணத்திலேயே வந்து நேர்காணல் எடுத்திருக்கிறாங்க அப்படிங்கிற மற்றொரு முக்கியமான தகவல் இருக்கு. அது என்னன்னு அப்புறம் சொல்றேன். இப்போ இந்த மரகதம் சந்திரசேகர் அவர்கள் வர்றாங்க இல்லையா, மரகதம் சந்திரசேகர் அவர்கள் ராஜீவ்காந்தி கூடயே வந்துட்டாங்க. மரகதம் சந்திரசேகருடைய மகள் லதா அவங்க அவங்களுமே இந்த சம்பவ இடத்துல குண்டுவெடிப்பு நடந்த இடத்துல இருக்காங்க. அவங்க அரக்கோணத்துல இருந்து இந்த ஸ்ரீபெரும்புதூருக்கு வந்திருக்கிறாங்க. மரகதம் சந்திரசேகருடைய மகன் லலித் சந்திரசேகரும் அவங்களுடைய மனைவி வினோதினியும் எங்க இருந்து ஸ்ரீபெரும்புதூர் கூட்டத்துக்கு வந்தாங்க? இது ஒரு முக்கியமான கேள்வி. ஏன்னா இந்த லலித் சந்திரசேகர் தான் இந்த ராஜீவ்காந்தி அவர்களை நெருங்குவதற்கு, தனு நெருங்குவதற்கு அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை லலித் சந்திரசேகர் தான் எதிர்கொள்றார். அவர் மேல அந்த குற்றச்சாட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, அதற்கு காரணம் என்னன்னா அவருடைய மனைவி வினோதினி அவங்க ஜூனியஸ் ஜெயவர்த்தனாவுடைய மகள். ஜூனியஸ் ஜெயவர்த்தனாவுக்கும் ராஜீவுக்கும் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுல அந்த இந்தியா ஸ்ரீலங்கா அக்கார்டு அப்படிங்கிறது ஏற்படுத்தப்பட்டது. அந்த ஜெயவர்த்தனையுடைய மகள் தான் இந்த வினோதினி அப்படின்னு ஐயா கே எஸ் ராதாகிருஷ்ணன் சொல்றாரு. அப்படி இருக்கும்போது இலங்கையை சேர்ந்தவர்கள்ன்றப்போ அந்த விசாரணையை ஏன் சிபிஐ மேற்கொள்ளவில்லை அப்படிங்கிறது ஒரு முக்கியமான கேள்வி, அதையும் வைக்கிறாரு. அதுபோக சிவராசனும் தனுவும் அந்த வட்டத்தை நெருங்குவதற்கு இந்த லலித் சந்திரசேகர் தான் அஞ்சு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு அப்படிங்கிறாங்க. அந்த குற்றச்சாட்டுக்கு பதில் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. அதுபோக சிவராசனின் தாயாரும் வினோதினியின் தந்தையும் சிங்களவர்கள் தான். சம்பவ இடத்தில் அவர்கள் இருந்தார்கள். அவர்கள் இலங்கை ஜனாதிபதி பிரேமதாசாவின் தூதுவர்களாக இருக்க வாய்ப்புண்டு. இந்திய அமைதிப்படை விவகாரத்தில் பிரேமதாசாவுக்கு ராஜீவ் மீது கோபம் உண்டு. அந்த கோணத்தில் ஏன் விசாரணை செய்யப்படவில்லை அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வியை கேட்கிறாரு. அது போக காமினி திசநாயக்கா, அத்துலத் முதலி, விக்ரமசிங்கே இவர்களெல்லாம் இலங்கையின் முக்கிய அரசியல்வாதிகள். இவர்கள் கொலை செய்யப்பட்ட போது அந்த பழி இலங்கை அதிபர் பிரேமதாசாவின் மீது சுமத்தப்பட்டது. ஏன்னா ஜெயவர்த்தனா ஜெயவர்த்தனாவுக்கு பின் வந்து பிரேமதாசா அவர்களும் மிக முக்கியமான ஒரு அதிபராக இருக்கிறார். அவர் மேல இந்த கொலைப்பழிகள் எல்லாம், கொலை குற்றச்சாட்டுகள் எல்லாம் வருது. அவர் மேல வந்து ஒரு குற்றச்சாட்டு மேல ஒரு கேள்வியாகவாவது ஒரு வச்சிருக்கணும் இல்லையா? அந்த கோணத்துல ஏன் எந்த விசாரணையுமே நடக்கல? ராஜீவ் கொலை வழக்கில் ஜெயின் மற்றும் வர்மா கமிஷன் அரசாங்கத்துக்கு கொடுத்த முக்கிய கோப்புகள் அடங்கிய அந்த ஃபைல் நம்பரையும் போட்டிருக்காரு. அந்த கோப்பு எங்கே? சந்திராசாமியின் நெருங்கிய நண்பரும் அன்றைய பிரதம மந்திரியுமான நரசிம்மராவ் அந்த முக்கிய கோப்புகளை அழித்ததன் மர்மம் என்ன? எந்த முக்கிய நாடுகளையும் நபரையும் காப்பதற்காக அந்த கோப்புகள் அழிக்கப்பட்டது? இப்படி பல கேள்விகளையுமே எழுப்பியிருக்காங்க. இப்போ இந்த புத்தகத்துல அண்ணன் ராபோ ரவிச்சந்திரன் அவர்கள் சொன்ன முக்கியமான குற்றச்சாட்டுகளை நாம கவனிக்க வேண்டியிருக்குது. அது என்னன்னா, முதல்ல ராஜீவ்காந்தி அவர்கள் அந்த பத்திரிகையாளர்களோட வந்தார் இல்லையா, அந்த பத்திரிகையாளர்கள் யாரு அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஐயா கே எஸ் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வைக்கிறாரு. அண்ணன் ராபோ ரவிச்சந்திரன் அவர்கள் சொல்றது என்னன்னா, ரெண்டு பத்திரிகையாளர்கள் ஒருத்தர் அமெரிக்க பெண்மணி, மற்றொருவர் இந்திய பத்திரிகையாளர் நீனா கோபால் அவர்கள் தான் அந்த நேர்காணல் எடுக்கிறாங்க. அந்த நேர்காணல்ல ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்றாரு, என் உயிருக்கு குறி வைக்கப்பட்டிருக்குன்னு எனக்கு தெரியும், என் உயிருக்கு ஆபத்து இருக்குன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு ராஜீவ்காந்தி அவர்கள் சொல்றாரு. அதற்கு காரணம் என்னன்னா, ராஜீவ்காந்தி அவர்கள் பைலட் அப்படிங்கிற போர்வையில அவர் ரஷ்ய உளவுத்துறையான கேஜிபி, சோவியத்தினுடைய உளவுத்துறையான கேஜிபிக்கு சில தகவல்களை அளிக்கக்கூடிய மிடில் மேனாக இருந்தார் அப்படிங்கிறது மிட்ரோவிச் அர்ச்சிவ் அப்படிங்கிற ஒரு முக்கியமான உளவு குறிப்புகள் வெளிப்பட்ட போது பின்னாட்கள்ல தெரிய வந்தது. அதனால ராஜீவ்காந்தி அவர்களுக்கு உளவுத்துறையினுடைய செயல்பாடுகள் குறித்து ஒரு நல்ல புரிதல் இருந்தது. அதைத்தான் நீனா கோபாலனுடைய அந்த நேர்காணல சொல்லியிருக்காரு. நீனா கோபால் யாருன்னா இந்திய உளவு பிரிவான ராவின் தலைவராக ராஜீவ் கொல்லப்பட்ட போது இருந்த எம் கே நாராயணன் அவர்களுடைய மருமகள் தான் இந்த நீனா கோபால். அது மட்டுமல்ல, அந்த குண்டுவெடிப்பு நடந்த போது அந்த கேமராமேன் ஹரிபாபுனுடைய கேமரால இருந்த போட்டோக்கள் தான் சிவராசனை காமிச்சு கொடுத்தது, தனுவை காண்பித்து கொடுத்தது அப்படின்லாம் இவங்க ஒரு கதை சொல்றாங்க. ஆனால் அந்த நிகழ்வு நடந்த போது ஒரு காணொலி, ஒரு வீடியோ அது எடுக்கப்பட்டிருக்கு. அந்த காணொலி எங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியை ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் இந்த நூலினுடைய அணிந்துரையில வைக்கிறாரு. அதற்கு பிறகு ஒரு முக்கியமான விஷயத்தை குறிப்பிடுறாரு. அது என்னன்னா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி நான்காம் ஆண்டு ஜனவரி மாதத்தில் கோவையில் நடந்த பொதுக்கூட்டத்தில் ராஜீவ் கொலைக்கும் புலிகள் இயக்கத்திற்கும் சம்பந்தம் இல்லை, அந்த படுகொலை சம்பவம் நடந்த போது வீடியோ எடுக்கப்பட்டது, அந்த வீடியோவை ஏன் விசாரணையில் கொண்டு வரவில்லை அப்படின்னு நான் கேட்ட பொழுது, அந்த குற்றச்சாட்டை வைத்த பொழுது என் குடும்பம் உட்பட யாருமே என்னை நம்பல. அதற்கு பிறகு சம்பவம் நடந்து பத்தொன்பது ஆண்டுகள் கழிந்த பிறகு ரெண்டாயிரத்தி பத்துல ரகோத்தமன் அவர்கள் ஒரு புத்தகம் எழுதுறாரு. அந்த புத்தகத்துல ஐபியினுடைய டைரக்டராக இருந்த எம் கே நாராயணன் கிட்ட தான் அந்த வீடியோ கேசட் இருந்தது. அந்த வீடியோ குறித்து தாம் ஆராய்ந்து கொண்டிருப்பதாகவும் பிறகு ஒப்படைப்பதாகவும் அன்றைய பிரதமருக்கு எம் கே நாராயணன் கடிதம் எழுதியிருந்தார். ஆனால் கடைசி வரை விசாரணை நடத்தி கொண்டிருந்த சிபிஐ சிறப்பு புலனாய்விடமோ அல்லது வர்மா கமிஷன், ஜெயின் கமிஷன் உட்பட எவரிடமும் அந்த வீடியோ கேசட்டை தரவே இல்லை என்பதனை பதிவு செய்து அன்று தொண்ணூத்தி நான்குல ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் சொன்னது உண்மைதான்னு ரெண்டாயிரத்தி பத்துல ரகோத்தமன் அவர்கள் தன்னுடைய புத்தகத்தை வெளிப்படுத்துறார். ஆக அந்த வீடியோ கேசட் எங்க? அதுபோக இந்த இணையத்தொடர்ல ஒரு முக்கியமான விஷயம் காண்பிக்கப்படுது. அது என்னன்னா, ஒற்றைக்கண் சிவராசன் பதுங்கியிருந்த இடத்த இந்த எஸ்ஐடி எண்பத்தி எட்டாவது நாளே ரவுண்ட் அப் பண்ணிட்டாலும் கூட எண்பத்தி ஒன்பதாவது நாள் பிடிக்கல, தொண்ணூறாவது நாள் தான் பிடிச்சிருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு நாட்கள் நேரம் கொடுத்து அதற்கு பிறகு தாமதத்திற்கு பிறகு கொடுத்திருக்காங்க. அதற்கு காரணம் டி ஆர் கார்த்திகேயன் திட்டமிட்டு தாமதித்தது. அதுபோக அதனுடைய தலைவராக சிபிஐனுடைய டைரக்டராக இருந்த விஜய்கரன் அவரும் திட்டமிட்டு தாமதித்திருக்கிறார் அப்படிங்கிற மற்றொரு குற்றச்சாட்டும் இருக்கு. இந்த குற்றச்சாட்டுகளுக்கு இதுவரைக்கும் யாரும் பதில் சொன்னதில்லை. சரி, இதுல சந்திராசாமி அப்படிங்கிற ஒரு நபர், அவரு சாமியாருங்கிற பேர்ல ஒரு வெப்பன் டீலராக உலக நாடுகள் முழுக்க ஒரு சர்வதேச புரோக்கராக இருந்த நபர். அந்த சந்திராசாமி பல வேலைகளை செய்தார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. குறிப்பாக பிசிசிஐ அப்படிங்கிற ஒரு நிறுவனம், அந்த நிறுவனத்திடமிருந்து சந்திராசாமிக்கு பணம் போயிருக்குது. அந்த சந்திராசாமி கிட்ட இருந்து கேபிக்கு பணம் போயிருக்குது. கேபி கிடம் இருந்து ஒற்றைக்கண் சிவராசனுக்கு பணம் போயிருக்குது. இதுல இந்த கேபிங்கிற நபர் யாருன்னா, ஒரு உளவுத்துறையினுடைய கைக்கூலியாக இருந்து இயக்கத்திலிருந்து வெளியேற்றப்பட்ட நபர். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தலைவர் மேதகு அவர்கள் கொல்லப்பட்ட பிறகு இவர் நான் தான் வந்து அமைப்பினுடைய தலைவர் அப்படின்னு சொல்லிக்கிட்டார். ஆனாலும் இவரும் ஒரு உளவுத்துறை கைக்கூலின்னு உலகளாவிய தமிழர்கள் எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். அதனால இவர் தொண்ணூறுகள்லேயே அந்த வேலையை பார்த்திருக்கிறாரு. இவருக்கு சந்திராசாமி கிட்ட இருந்து ஏன் பணம் போச்சு?
இவர் ஏன் வந்து சிவராசனுக்கு பணம் கொடுத்தாரு? அதுபோக இந்த மூன்று பேருக்கும் பணம் கொடுத்த அந்த பிசிசிஐங்கிற அமைப்பு சிஐஏவினுடைய ஒரு போலி நிறுவனம் அப்படிங்கிற ஒரு மற்றொரு தகவலும் இருக்கு. இப்படி பல விஷயங்களையும் சொல்லாமல் மறைத்து விட்டு சந்திராசாமி செத்தே போயிட்டார். அவர் விசாரிக்கவே இல்லை. இது போக சட்டத்துறை அமைச்சராக இருந்த சுப்பிரமணிய சாமிக்கு இதுல என்ன ரோல்? அவருக்கு இதுல ஒரு முக்கியமான ரோல் இருக்கு. குறிப்பாக போன் போட்டு பேசும்போது ராஜீவ்காந்தி செத்துட்டாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியாக இருக்கட்டும், சந்திராசாமி வந்து நடத்தின பிரம்மஹத்தி யாகம், அதாவது ஒரு பிராமணனை கொன்றதால் ஏற்பட்ட தோஷம் போவதற்காக நடத்தப்படுகின்ற அந்த யாகமாக இருக்கட்டும், அதுபோக அந்த சந்திராசாமியினுடைய ஆசிரமத்துல ஒற்றைக்கண் சிவராசனை பார்த்ததாக சிலர் சொல்லியிருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் பார்க்கும்போது சந்திராசாமியினுடைய ரோல் அது என்ன அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியா இருக்கு. சந்திராசாமியுடைய நெருங்கிய நண்பரான நரசிம்மராவ் தான் ராஜீவ்காந்தி இறந்ததற்கு பிறகு தொண்ணூத்தி ரெண்டுல அவர் அவர் தான் பிரதமராகிறாரு. அவர் பிரதமரான பின்புதான் இந்த சந்திராசாமி வந்து கிட்டத்தட்ட ஒரு புரோக்கராக நரசிம்மராவினுடைய ஒரு க ஒரு செக்ரட்டரி மாதிரி அவர் வந்து நிறைய பேர் பார்த்தாங்க. குறிப்பாக ஹர்ஷத் மேத்தாவினுடைய வழக்கின் போது கூட இந்த சந்திராசாமி தான் வந்து அந்த டீலிங்ல வந்து ஈடுபட்டார் அப்படிங்கிறதெல்லாம் சொல்றாங்க. ஆக மொத்தம் எப்படி சந்திராசாமி தப்பிச்சாரு, நரசிம்மராவ் ஏன் எல்லாத்தையும் அழிச்சாரு, இந்த பல கேள்விகள் இருக்கு. இது போக சுப்பிரமணிய சுவாமி அவருக்கு இஸ்ரேலோடு இருந்த நெருக்கம், அதன் காரணமாக இஸ்ரேலினுடைய கைகள் இந்த பிரச்சனையில எங்க இருக்கு அப்படிங்கிறது உட்பட பல விசாரணைகள் இந்த தொண்ணூறு நாட்களுக்கு பிறகுதான் நடந்துச்சு. அதனால இந்த தொண்ணூறு நாட்களை தாண்டாமலேயே இந்த இணையத்தொடரை, அந்த புத்தகம் எப்படி முடிச்சதுன்னு தெரியல, இந்த இணையத்தொடர் அப்படித்தான் முடிச்சிருக்கிறாங்க. இன்னும் நிறைய கேள்விகள் இருக்குது. குறிப்பாக அந்த கொலை நடந்த பொழுது சிவராசன் இயக்கத்தின் கட்டுப்பாட்டில் இல்லை அப்படிங்கிறதும், அந்த இறந்து போன பொண்ணு தனுவே இல்லை, அவங்க அனுஜா அப்படிங்கிறவங்களும் நிறைய விஷயங்களை இந்த புத்தகத்துல அண்ணன் ராபு ரவிச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. கிட்டத்தட்ட உளவுத்துறை தகவல் உட்பட இந்திய அரசியல் முழுமையையும் அண்ணன் ராபு ரவிச்சந்திரன் அவர்கள் அந்த சூழல்ல எப்படி நடந்துச்சு, அதுல இந்திய அரசியல்ல பியூரோகிராட்ஸ் என்ன பண்ணாங்க, பியூரோகிராட்ஸ் இப்ப இந்த விசாரணை எப்படி மூடி மறைச்சாங்கன்ற எல்லா விஷயத்தையும் இந்த நூலின் மூலமாக அண்ணன் ராபு ரவிச்சந்திரன் அவர்கள் சொல்லியிருக்காரு. இந்த ஒரு நூல்ல உள்ள தகவல்கள்ல இவ்வளோண்டு தான் சொல்லியிருக்கேன். இந்த ஒரு நூல்ல இவ்வளவு தகவல்கள் இருக்கு. இது போக இந்த ராஜீவ் கொலை மறைக்கப்பட்ட உண்மைகளும் பிரியங்கா நளினி சந்திப்பும் இதுல நிறைய தகவல்கள் இருக்கு. ஆஹ் ஐயா திருச்சி வேலுச்சாமி அவர்கள் எழுதின தூக்கு கயிற்றில் நிஜம் அப்படிங்கிற இந்த நூல் இருக்கு. அதுபோக ராஜீவ் கொலை வழக்குன்னு ரகோத்தமன் அவர்கள் எழுதின இந்த நூல் இருக்குது. அதற்கு பிறகு ராபர்ட் பயாஸ் அண்ணன் அண்ணன் எழுதின விடுதலைக்கு விலங்கு அப்படிங்கிற இந்த நூல் இருக்குது. அதற்கு பிறகு தூக்கு கொட்டடியில் ஒரு முறையீட்டு மடல் அப்படின்னு அண்ணன் பேரறிவாளன் அவர்கள் எழுதின இந்த நூலும் இருக்குது. அதற்கு பிறகு assassination of Rajiv Gandhi and inside job. Inside Jaffna என்னது?
உள் சதி, உள்ளிருந்து செய்யப்பட்ட ஒரு சதி செயல் அப்படின்னு ஃபராஸ் அகமது அப்படிங்கிற ஒரு பத்திரிகையாளர் எழுதின இந்த நூலும் இருக்கின்றது. இது போக அக்கா நளினி சார்பில் வாதாடின வழக்கறிஞர் துரைசாமி அவர்கள், அவர் ராஜீவ் கொலை வழக்கு அப்படின்னு ஒரு நூல் எழுதியிருக்காரு. அதுலயுமே அவர் நிறைய கருத்துக்களை சொல்கிறார். குறிப்பாக சிபிஐ நிறைய பேரை விசாரிக்கிறத வேண்டுமென்றே தவிர்த்திருக்கிறார்கள். உச்ச நீதிமன்றம் இதை எவ்வாறு அணுகி இருக்கிறது, விசாரணை நீதிமன்றம் பூந்தமல்லி தடா விசாரணை நீதிமன்றம் இதை எவ்வாறு அணுகி இருக்கிறது உட்பட பல பாரபட்சமான விசாரணைகள், நேர்மையற்ற விசாரணை முறைகள், இப்படி பல கொடூரமான விசாரணைகள் மூலமாக, பாரபட்சமான அணுகுமுறைகள் மூலமாகத்தான் அந்த குற்றச்சாட்டு இயக்கத்தின் மீது சுமத்தப்பட்டு நிரூபிக்கப்படாமல், சரிவர நிரூபிக்கப்படாமல் நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற விஷயத்தையும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. ஆக இவ்வளத்தையும் பேசினா அந்த நைன்டி டேஸ் அப்படிங்கிற புத்தகமும் இந்த படங்கள் இணையத்தொடர்கள் எல்லாமே டம்மி, ஒன்றும் கிடையாது, பச்சை பொய் அப்படின்னு தான் சொல்லணும். ஆக இது எதையுமே குறிப்பிடாம ஒரு கண்மூடித்தனமான தொடரை எடுத்திருக்கிறார் இந்த நாகேஷ் குக்குனூர் அப்படிங்கிறவர். சோனி லைவா அதான் பண்ணியிருக்கு. இதெல்லாம் பொய்ன்னு தெரிஞ்சும் ஏன் இதை வச்சு இணைய தொடர்கள், திரைப்படங்கள்னு பல விடயங்கள் வருது? அப்போ இந்த திரைப்படைப்பாளிகள் ஏன் இவ்வளவு நேர்மையற்று செயல்படுறாங்க அப்படிங்கிற கேள்வி உங்களுக்கு வந்துச்சுன்னா, இதற்கு பின்னாடியும் ஒரு அரசியல் ஒளிஞ்சிருக்கு, இதற்கு பின்னாடியும் இந்திய உளவுத்துறையான ரா தான் இருக்கு அப்படின்னு சொல்லணும். ஏன்னா பெரும்பாலும் அரசு தான் மறைக்க வேண்டிய விஷயங்களை மறைச்ச பிறகும் சில நேரங்கள்ல அந்த உண்மைகள் வெளிப்பட்டு, ராவுடைய தலைவராக இருந்த எம் கே நாராயணன் தான் ரெண்டாயிரத்தி எட்டு ஒன்பதுகள்ல இறுதிப்போர் நடந்த காலகட்டங்கள்ல இந்தியாவினுடைய நேஷனல் செக்யூரிட்டி அட்வைசராக இருந்த நபர். இவர் இவர் ஒரு மலையாளி எம் கே நாராயணன். இது போக சதீஷ் நம்பியாருங்கிற ஐபிகேஎஃப்ல இருந்த மற்றொரு நபர், அவர் வந்து இலங்கையினுடைய ஆலோசகராக இருந்தார். அந்த சதீஷ் நம்பியார், அவருடைய தம்பி விஜய் நம்பியார் ஐநாவினுடைய தலைமையில அலுவலக தலைமையாக இருந்தார். அவர் நிறைய முக்கியமான தகவல்கள் இலங்கையில அந்த இறுதிப் போரில் நடந்த மனித உரிமை மீறல்கள் ஐநாவுக்கு தெரியாம பார்த்துக்கிட்டதுல அந்த விஜய் நம்பியாருடைய பங்கு ரொம்ப அதிகமாக இருக்கு. அதை ஐயா ஐயநாதன் அவர்கள் அவருடைய அந்த புத்தகத்திலேயே ரொம்ப தெளிவாக எழுதியிருக்கிறார். இப்படியாக எம் கே நாராயணன், சதீஷ் நம்பியார், விஜய் நம்பியார், ஜெயன் தீட்சித்தாக இருக்கட்டும், இன்னும் பல மலையாளிகள் தங்களுடைய கைகளை தங்களுடைய கரங்களை இணைத்து தான் இலங்கையில் இருக்கக்கூடிய போரை நடத்தி நம் மக்கள் மீதான படுகொலையை அரங்கேற்றி முடித்தார்கள். இது எதையுமே நீங்க இந்த வெப்சீரிஸ்ல கொண்டு வர முடியாது, இது எதையுமே அனுமதிக்க மாட்டாங்க. ஆனால் அவர்கள் மீது குற்றம் சாட்டுகின்ற, அவர்களை குற்றப்படுத்துகின்ற, அவர்களை தவறாக சித்தரிக்கின்ற, அவர்களை பொய்யாக சித்தரிக்கின்ற எல்லா திரைப்படைப்புகளுக்கும் இந்திய அரசு அனுமதி கொடுக்கும். அதை நீங்க எடுக்கலாம், பிரச்சனையே கிடையாது. ஆனால் அவர்கள் பக்கம் உள்ள நியாயங்களை, அவர்கள் பக்கம் உள்ள குற்ற, இவங்க மேல வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகளுக்கான மறுப்பு வந்து ஒரு படமா எடுக்கலாம் இல்லையா, அதை கூட அனுமதிக்க மாட்டாங்க. அப்போ அந்த உண்மைகளை மறைப்பதற்காக, அது குடிமக்களிடம் சரிவர பரவாமல் இருப்பதற்காக அந்த கட்டமைத்த பொய் பிம்பத்தை ஒரு பரவலான மக்களை சென்றடையக்கூடிய வகையிலான திரைப்படங்கள் மூலமாக, திரைப்படைப்புகள் மூலமாக அவங்க வெளியிடுவாங்க. அப்படி ஒரு வெளியான ஒரு படைப்பு தான் the hunt Rajiv அசாசினேஷன்ங்கிற இந்த இந்த திரைத்தொடர். ஆக இந்த மாதிரியான கேவலமான விஷயங்களை வச்சு தமிழர்கள் மீது குற்றம் சாட்டணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா ராஜீவ்காந்தியுடைய உண்மை முகத்தை பத்தி ஒரு காணொலி ஏற்கனவே போட்டிருக்கேன், அதை கூட நீங்க பார்க்கலாம். ராஜீவ்காந்தியுடைய முதல் நாள், அவர் ஆட்சிக்கு வந்த முதல் நாளை பத்தி பேசினாலே, ராஜீவ்காந்தியை பத்தி பேசினாலே காங்கிரஸ்காரங்கெல்லாம் வெக்கப்பட்டு தலகுனிய வேண்டியிருக்கும், வீட்டை விட்டு வெளியே வர முடியாது. அவ்வளவு கேவலமான வேலைகள்லாம் பார்த்திருக்கேன். அதனால இதையெல்லாம் வச்சு எழுந்து வரக்கூடிய தமிழ் தேசியத்தை, தமிழ் தேசிய இன விடுதலை போராட்டத்தை முடக்க வேண்டும் என்று யாராவது நினைச்சாங்கன்னா, ராஜீவ்காந்தியுடைய ஒட்டுமொத்த ஆட்சி காலத்தில் நடந்த கேவலங்கள், படுகொலைகள், மரணங்கள், வன்முறைகள், ராஜீவ் செய்த ஒட்டுமொத்த கொடூரங்களையும் பேச வேண்டியிருக்கும். நான் வந்து எச்சரிக்கை கூட சொல்லலை, அன்போட ஒரு கோரிக்கையா வைக்கிறேன், விட்டுடுங்க. ப்ரொபகண்டா பிலிம்ங்கிற பேர்ல இதெல்லாம் எடுத்து விட்டீங்கன்னா ராஜீவ் செய்த கொடூரங்களை எல்லாம் நாங்களும் பேச வேண்டியிருக்கும். ஒட்டுமொத்தமா நாங்களும் ஒரு படம் எடுத்து வெளியே, ஆவணப்படம் எடுத்து வெளியிட வேண்டியிருக்கும். தாங்க மாட்டாங்க இந்த காங்கிரஸ்காரங்களும் இந்திய அரசும் அப்படிங்கிறத மட்டும் ஒரு அன்பான கோரிக்கையாக, ஒரு அன்பான எச்சரிக்கையாக விடுக்கிறேன் அப்படின்னு சொல்லலாம். மீண்டும் இன்னொரு காணொலி சந்திப்போம். அதுவரை இணைந்திருங்கள். இது உங்கள் தமிழ் அரசு வலையொலி. நான் உங்கள் சரவணன். நன்றி, வணக்கம்.